மாற்கு 11ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்க கேட்போம்.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ
சரி, 2ஆம் வசனம் வாசிக்கிறேன். உங்களுக்கு எதிராக இருக்கிற கிராமத்துக்கு போங்கள். அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் ஏறிராத ஒரு கழுதைக்குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள். அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை அவிழ்த்து அனுப்பிவிடுவார் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். அவர்கள் போய் வெளியே இருவழி சந்தியில் ஒரு வாசல் அருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அப்போது அங்கு நின்றவர்கள் சிலர், நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்றார்கள். இயேசு கற்பித்தபடி அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள். அப்போது அவர்கள் போய்விட்டார்கள். அவர்கள் அந்த குட்டியை இயேசுவிடத்தில் கொண்டு வந்து அதன் மேல் தங்கள் வஸ்திரத்தை போட்டார்கள். அவர் அதன் மேல் ஏறி போனார். அநேகர் தங்கள் வஸ்திரங்கள் வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். முன்னடப்பாரும் பின்னடப்பாரும் ஓசன்னா, கர்த்தர் நாமத்தினால் வருகிறவர் சோத்தரிக்கப்பட்டவர். ஆமேன். அல்லேலூயா. இங்க ஆண்டவர் சீஷர்களுக்கு சொல்றார், நீங்க ஒரு கிராமத்துக்கு போங்க, அங்க என்ன செஞ்சிருக்கோம், கழுதை கட்டி இருக்கும். இங்க 3 கீழ்ப்படிதல் இருக்கிறது. முதலாவது சீஷர் கீழ்ப்படிறாங்க. இரண்டாவது அந்த கழுதைக்குரிய எஜமானன், உரிமையாளர், அவன் கீழ்ப்படுகிறான். மூன்றாவது அந்த கழுதை கீழ்ப்படுகிறது. இங்க யாக்கோபு 4:7 நாம் வாசிக்கிறோம். ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்போது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நாம் தேவனுக்கு கீழ்ப்படியும் பொழுது தேவன் சில ஆசீர்வாதங்களை நமக்கு வைத்திருக்கிறார். இங்க பாருங்க, சாதாரணமா அந்த கீழ்ப்படிதல் வந்துடாது. நாம் கீழ்ப்படிதல்னால முதல் படியில நம்ம காலை வச்சாதான் மேல் படிக்கு வர முடியும். கீழ்ப்படி என்ற ஒரு கீழ்ப்படிதல், நாம் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டோம்னா மேலே உயர்வோம், மேன்மை அடைவோம். இங்க சீஷர்கள் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. இவங்க கீழ்ப்படிதல் குறித்து நான் வாசிக்கும் போது அவர்கள் ஒரு பிரவேசிங்கன்ற அந்த கிராமத்துக்குள் போங்க, பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் அந்த கழுதை மேல ஒரு காலம் ஏறினது கிடையாதான். அந்த எஜமானன் அந்த கழுதையை அவ்வளவா பார்த்தா, யூதர்கள் கழுதைய மேன்மையா பார்ப்பாங்க. யூத ராஜா கழுதை மேலதான் போவார். இந்த கழுதையை குறித்து பார்க்கும்போது கழுதை மேன்மையா இருக்கிறது. இந்த கழுதை ஒரு காலமும் ஒருவனும் ஏறிடாத கழுதை. நீங்க போங்க, அந்த கிராமத்துல கட்டியிருக்கோம், அவிழ்த்துட்டு வாங்கன்றாங்க.
அதை அவிழ்த்துட்டு வராங்க. பாருங்க, தேவனுடைய வார்த்தையை நம்பி போறாங்க. பயம் வரல, நீங்க கீழ்ப்படிங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க கீழ்ப்படிந்தவாங்க, சீஷர்கள் கீழ்ப்படிந்தாங்க, கர்த்தர் அவர்களை மேன்மையாய் உயர்த்தி வைச்சார். இங்க இரண்டாவது அந்த எஜமான் பாருங்க, கடவுளுக்கு கொடுக்கிற மனமுடையவனா இருக்கான். நீங்க போன உடனே அந்த கழுதை அவருங்க, யாராவது கேட்டா இது இயேசுக்கு வேண்டும்னு சொல்லுங்க. இயேசுக்கு வேணும்னு அந்த கழுதை அவன் கொடுக்குறான் பாருங்க, கீழ்ப்படிந்து கொடுக்குறான். இயேசுக்கு வேணும், நீங்க கீழ்ப்படிங்க, உங்களுடைய வாழ்க்கையை கடவுளுக்கு கிவ் பண்ணுங்க. மூன்றாவது, இந்த கழுதை தன் ஆண்டவருக்கு இடம் கொடுத்தது. அவர் இயேசு உங்கள் மேல் அமர்ந்தார்னா உங்களை கர்த்தர் உயர்த்தி வைப்பார். இந்த கழுதை அவித்த உடனே அந்த சீசர்கள் அழைச்சு போறாங்க. வருது பாருங்க, சில வராது பாருங்க, சில மாடுகளை கட்டி போட்டிருப்பாங்க, அது வராது அந்த இடத்த விட்டு. ஆனா இந்த கழுதை இயேசுக்கு கீழ்ப்படுகிறது. சீசன் கீழ்ப்படுகிறான், அந்த கழுதைக்கு உரிமையாளர் கீழ்ப்படுகிறான், கழுதை கீழ்ப்படுகிறது. அந்த கழுதைக்குரிய சத்தம் பாருங்க, அற்புதமான சத்தம். அது கட்டப்பட்டிருந்தது. மேன்மையின் சத்தத்தை கேட்பீங்க, அழுகையின் சத்தம் மாறும். நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா ஆர்ப்பரிப்பு சத்தம் உண்டாகும். 10ஆம் வசனம் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நாமத்தினால் வருகிற நம்முடைய பிதாவாகிய தாவீதின் ராஜாவும் ஆஸ்வதிக்கப்படுவதாக, உன்னதத்தில் ஓசன்னா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். நீங்க கீழ்ப்படியும் போது ஆர்ப்பரிப்பு சத்தத்தை கேட்பீங்க. கீழ்ப்படிங்க, பிசாசு ஓடி போவான். நம் தேவனுக்கு கீழ்ப்படிய விடாதபடி பிசாசு நம்முடைய வாழ்க்கையை இருதயத்தை கடினப்படுத்துவான். இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் ஜனமே, என் சகோதரனே, என் சகோதரியே, தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க. ஆபிரகாம் கீழ்ப்படிந்தான், மேன்மையா உயர்த்தப்பட்டான். மோசே கீழ்ப்படிந்தான், மேன்மையா உயர்த்தப்பட்டான். நீங்க கீழ்ப்படிங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அந்த பாருங்க, திராட்சை கானாவூர் தண்ணீரை திராட்சை ரசமா மாறினதுக்கு அந்த வேலைக்காரர்கள் கீழ்ப்படிஞ்சாங்க பாருங்க. அதே போல் நீங்க கீழ்ப்படிங்க, சுவை உள்ளதாக கர்த்தர் உங்களை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.
All the time.
Jesus.